புனித கார்லோ அக்யூடிஸ் ஒரு பரிசுத்தமான இளைஞர். புனித கார்லோ அக்யூடிஸ் ஒரு பரிசுத்தமான இளைஞர். இவர் சமூக வலைத்தளத்திலும் இறைபணியாற்றிய வலைஞர். புனித கார்லோ பிறந்தது இத்தாலி தேசம். புனித கார்லோ பிறந்தது இத்தாலி தேசம். இவருக்கு இறை இயேசு மீது வற்றாத பாசம். புனித கார்லோ அக்யூடிஸ் ஒரு பரிசுத்தமான இளைஞர். இவர் சமூக வலைத்தளத்திலும் இறைபணியாற்றிய வலைஞர். புனித கார்லோ பிறந்தது இத்தாலி தேசம். இவருக்கு இறை இயேசு மீது வற்றாத பாசம். கார்லோ பிறந்தது 1991ஆம் வருடம் மே திங்கள் 3ஆம் தேதி. இவர் இணையத்தில் ஒரு அணையாத ஜோதி. கார்லோ இணைய உலகில் இறைபணியாற்றினார். கார்லோ இணைய உலகிலும் இறைபணியாற்றினார். கார்லோ இணையத்தின் வழியாகவும் இறைவனை போற்றினார். ஆண்ட்ரியா அக்யூட்டிஸ் மற்றும் அந்தோனியா சல்சானோ தான் இவர் புனித கார்லோவின் பெற்றார்கள். ஆண்ட்ரியா அக்யூட்டிஸ் மற்றும் அந்தோனியா சல்சானோ இவர்கள்தான் புனித கார்லோவை பெற்றார்கள். இப்பெற்றோர்கள் தங்கள் மகன் கார்லோவிடம்தான் இறைவனை போற்றி துதிக்க கற்றார்கள். கார்லோ தம் 7 வயதில் புது நன்மையை பெற்றார். கார்லோ தம் 7 வயதில் புது நன்மை பெற்றார். அந்த புது நன்மையிடமிருந்து பல நன்மைகளை செய்ய கற்றார். கார்லோ தம் 7 வயதில் புது நன்மை பெற்றார். அந்த புது நன்மையிடமிருந்து பல நன்மைகளை செய்ய கற்றார். கார்லோ தினமும் திருப்பலியில் பங்கெடுப்பார். கார்லோ தினமும் திருப்பலியில் பங்கெடுப்பார். இவர் இயேசு தன் செய்யும் திருப்பணி மூலமும் அன்பை கொடுப்பார். கார்லோ தினமும் திருப்பலியில் பங்கெடுப்பார். இவர் இயேசுவுக்கு தான் செய்யும் திருப்பணி மூலமும் அன்பை கொடுப்பார். தினமும் ஜெபமாலை ஜெபிப்பது இவரின் பழக்க வழக்கத்தில் ஒன்று. தினமும் ஜெபமாலை ஜெபிப்பது இவரின் பழக்க வழக்கத்தில் ஒன்று. இந்த நல்ல பழக்க வழக்கத்தால் தான் கார்லோ புனிதராக மாறி நிற்கிறார் என்று. கார்லோ ஒரு கணினி நிபுணராக திகழ்ந்தார். கார்லோ ஒரு கணினி நிபுணராக திகழ்ந்தார். கணினி வாயிலாகவும் புனித பணி செய்து மகிழ்ந்தார். நற்கருணை அற்புத தகவல்களை திரட்டி உருவாக்கிறார் ஒரு இணையதளத்தை. நற்கருணை அற்புத தகவல்களை திரட்டி உருவாக்கிறார் ஒரு இணையதளத்தை. இந்த நற்கருணை அற்புதங்கள் மூலம் இறைவனோடு இணைத்தார் இளைஞர்களின் மனத்தை.
நற்கருணை அற்புதங்களை திரட்டி உருவாக்கினார் ஒரு இணையதளத்தை. இந்த நற்கருணை அற்புதங்கள் மூலம் இறைவனோடு இணைத்தார் இளைஞர்களின் மனத்தை. 2006ஆம் ஆண்டு கார்லோவுக்கு இரத்த புற்றுநோய் வந்தது. இந்த புற்றுநோய்தான் இணையற்ற இறை பற்றாளரை கொன்றது. கார்லோ இணைய வழிவந்த இளம் புனிதர். கார்லோ இணைய வழிவந்த இளம் புனிதர். கார்லோதான் இணைய வழிவந்து நம் இதயத்தை கவர்ந்த முதல் மனிதர். கார்லோ இணைய வழிவந்த இளம் புனிதர். கார்லோதான் இணைய வழிவந்து நம் இதயத்தை கவர்ந்த முதல் மனிதர். கார்லோ தன் 15ஆம் வயதில் இவ்வுலக வாழ்வை முடித்தார். கார்லோ பிறந்தது முதல் இறக்கும் வரை இறைவனோடு தான் வாழத் துடித்தார். இயேசு என் கைவே என்பது கார்லோவின் கூற்று. இயேசு என் கைவே என்பது கார்லோவின் கூற்று. சமூக வலைத்தளங்களில் கார்லோவும் ஒரு புனித ஊற்று. இயேசு என் கைவே என்பது கார்லோவின் கூற்று. சமூக வலைத்தளங்களில் கார்லோவும் ஒரு புனித ஊற்று. 2020ஆம் ஆண்டு கார்லோவுக்கு திருஅவை திருப்பீடத்தில் ஏற்றியது. 2020ஆம் ஆண்டு கார்லோவை திரு அவை திருப்பீடத்தில் ஏற்றியது. அப்போது உலகம் இந்த இளம் புனிதரை போற்றியது. உலகம் அவரை பெற்ற தாயையும் வாயார வாழ்த்தியது. உலகம் அவரை பெற்ற தாயாரையும் வாயார வாழ்த்தியது. கார்லோ இணைய வழி வந்து நம் இதயத்தை கவர்ந்த இறை மனிதர். கார்லோ இணைய வழி வந்து நம் இதயத்தை கவர்ந்த இறை மனிதர். இவர் இணையத்திற்கும் இதயம் தந்த இணையற்ற புனிதர். கார்லோ இணைய வழி வந்து நம் இதயத்தை கவர்ந்த இறை மனிதர். இவர் இணையத்திற்கும் இதயம் தந்த இணையற்ற புனிதர்.